ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபத்தி நாலாவது பாசுரம். பாசுரம் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வண்மை ஏரார் குணத்து எம் இராமானுசன் எம் இராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வண்மை ஏரார் குணத்து எம் இராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்தே. இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. தீயவரை, தீயவரைன்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு. மறையின் திறம், மறையின் திறம் என்று தேரார். மறையின் திறம், வேதத்திற்கெல்லாம் ஒரு பெரிய பொருள் உண்டு, அதில் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு என்று தேராதவர்கள், தேராதவர்னா ஏற்றுக்காதவர்கள். அந்த தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது, அவனுடைய கூர்மையான சக்கராயுதத்தை கொண்டு குறைப்பது, குறைப்பதுனா தண்டிப்பதுன்னு வச்சுக்கலாம். அதாவது தீயவரை இவர் வேதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேதத்தினுடைய கற்றுக்கொள்ளவில்லை, வேதத்தை ஒத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய கூராழி கொண்டு அவர்களை தண்டிப்பான். அதே சமயத்துல கொண்டல் அணைய வன்மை, மேகம் போன்ற ஔதாரியத்தன்மை உடைய, மேகம் போன்ற கொடைவள்ளலான ஏரார் குணத்து எம் இராமானுசன், அதே ஏரார் குண சிறந்த குணங்களை உடைய நம்முடைய எம்பெருமானார் இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணுவார்? அவ்வழில் மறையில், அவ்வளவு அழகான அவ்வளவு உயர்ந்த வேதத்தில் சேராதவரை, தங்களை சேர்த்து கொள்ளாதவர்களை சிதைப்பது, அவர்களை தண்டிப்பது, அவர்களை தண்டிப்பது, அவர்களை அழிப்பதுன்னு கூட வச்சுக்கலாம், அழிப்பது. அப்போது ஒரு சிந்தை செய்தே, அப்பப்ப இடத்துக்கு ஏற்ற மாதிரியா ஒரு வியூகம் செய்துதான் அவர்களை தோற்கடிப்பார். அதான் அர்த்தம். அவன் கூராழி கொண்டு தோற்கடிப்பான் மாதவன். நம்ம எம்பெருமானார் இருக்கிற அப்பப்ப ஒரு வியூகத்தோட வியா வீடத்தோடு வாதம் செய்து அவர்களை தோற்கடிப்பார். இதுதான் வித்தியாசம். அர்த்தமாறுதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை படிக்கிறேன். தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வண்மை ஏரார் குணத்து எம் இராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. அப்பப்ப அந்த இடத்திற்கேற்ற மாதிரி அவர்களுக்கேற்ற மாதிரியாக ஒரு வியூகத்தோடு வாதம் செய்து அவர்களை தோற்கடிப்பார் எம்பெருமானார். இதான் அர்த்தம். முடிக்கலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.